ஓம் நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. யார் அவர் என்றுதானே கேட்கின்றாய்? இதை முழுவதுமாக கேள் தங்கமே, உனக்கே நன்றாக புரியும். உன்னுடைய வேதனைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குழந்தையாகி விடுகின்றாய். என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, நான் அதை சுமந்து கழிக்கதான் வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குருவாகி விடுகின்றாய் தங்கமே. மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் நீ ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கின்றேன். இனி நீ மகிழ்ச்சி பாதையிலே செல்லவிருக்கின்றாய். உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் முடிந்து விட்டது தங்கமே. இனி நீ கொடி கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் பறக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்திக்க உன் அப்பா நானே வரப்போகின்றேன். நான் வரும்பொழுது உனக்கு பிடித்துள்ள கஷ்டங்கள், நஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். வாழ்க்கையில் எத்தனை சோகம் வந்தாலும், எத்தனை கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். என்னால் நேரடியாக வர முடியவில்லை என்றாலும், என்னுடைய உருவம் உன் கண்களில் தெரியவில்லை என்றாலும், யாரோ ஒருவரின் மூலம் நான் எப்போதும் உன்னுடைய அருகிலேயே இருப்பேன் தங்கமே. இப்போதைக்கு எனக்கு பூஜை மட்டும் செய்து கொண்டே இரு. நீ என்னை அறிந்து கொள்வதற்கான முழுமையான நேரம் சரியாக பயன்படுத்தி கொண்டு என்னை தெரிந்து கொள் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு தானாகவே வரும். நானே உனக்கான பணத்தையும் அனுப்பி உனக்கானதை அனைத்தையும் நிச்சயம் அளிப்பேன். நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். என் பிள்ளையின் சந்தோஷத்தை காணவே உன் அப்பா நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓம் நமச்சிவாயா.